ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஜோதி சிஸ்டர் வீட்டில் அவங்க வீட்டில் குட்டி பாப்பா இருக்குது. அவங்க நேம் வந்து ரதிகார்னிகா. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே ரதிகார்னிகா குட்டிமா. அப்புறம் நம்ம திவ்யா சிஸ்டருடைய பையன் நவீலனுக்கும் ஃபஸ்ட்டு பர்த்டே. அவங்க என்றைக்குன்னு வந்து சொல்லலை, இருந்தாலும் நவீலன் குட்டிக்கும் ரதிகார்னிகாவுக்கும் நம்ம விஷ் பண்ணிடலாம். ரெண்டு பேரும் வந்து நீங்கள் நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கலாம். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது லாஸ்ட் வீக், அதாவது புயலுக்கு அப்புறம் எடுத்த வீடியோ. அது புயல்லாம் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு 2 நாள் கழிச்சு நார்மலாக டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அன்றைக்கி தான் நான் வீடியோ எடுக்கவும் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அன்றைக்கி காலையில் வழக்கம் போல் எழுஞ்சி என்னுடைய சமையல் வேலையை தான் வந்து பார்த்தேன். 2 நாளாக வந்து கரண்ட் இல்லாமல் இருந்ததுனால நான் இட்லிக்கு கூட வந்து ஊற வைக்கல. முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். கிரைண்டரில் வந்து மாவு போட்டு விட்டுட்டு என் சமையல் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து சமையல் வேலை பண்ணும்போது மாவு அரைக்கிற வேலையை வந்து டக்குன்னு முடிஞ்சிடும். இன்றைக்கி சமையல் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். காரணக்காரனை வச்சு ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு ரெசிபி இதில் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மழையில் 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா காய்கறியே வந்து வாங்கலை, இருக்கிறத வச்சு தான் வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து வெறும் அப்பளம் வத்தலோடு விட்டாச்சு. வெற்றிக்குட்டிக்கு மட்டும் அந்த காரக்கரணை குழம்பு அந்த அளவுக்கு விரும்ப மாட்டாங்கனால அவனுக்கு மட்டும் வறுவல் மாதிரி நான் செஞ்சு கொடுத்துட போகிறேன். நேற்றுலாம் மழை இல்லாமல் தான் இருந்தது. திடீர்னு காலையிலலாம் நல்லா சரியான மழை பெஞ்சிது. இப்போ மழை விட்டுடுச்சு. இருந்தாலும் பயம் இருந்துகிட்டு இருந்தது, எங்கே கரண்ட்டு போயிடுமோன்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எழுந்ததுமே ஃபஸ்ட்டு கிரைண்டரில் மாவு போட்டு விட்டுட்டே தான் சமையல் வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த காராக்கரணை, இது காராக்கரணம் தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த குழம்பு ரெசிபி தான் அது. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வைக்கக்கூடிய குழம்பு தான். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் வந்து கட் பண்ணிவிட்டு கையால் இதுமாரி நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். பருப்பு வேக வச்சுருக்கிறேன். பருப்பு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பருப்பு வேகிற கேப்பில் வந்து காயை வந்து கட் பண்ணிவிட்டேன். கரண்ட் இல்லாமல் இருந்ததுனால இந்த ஃப்ரிட்ஜில் வச்சிருந்த கேரட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுகுன மாதிரி ஆகிடுச்சு. தேர்ன வரைக்கும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது வச்சு குட்டிக்கு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துருவேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உளுந்தும் ஒரு 60% கிட்ட வந்து அரைஞ்சிருச்சு. மீதி இதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். கம்மியாக தான் ஊற வச்சிருக்கனால உளுந்து அரிசி ரெண்டும் ஒன்றா தான் சேர்த்து அரைச்சி வச்சுப்பேன் நான். சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ஒன்றா அரைக்கும் போது இட்லி நல்லா சாஃப்டாக வருதுன்னு வந்து கேட்டிருந்தீங்க. நல்லா சூப்பராக சாஃப்டாகவே வரும். அதை நான் நிறைய விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா பருப்பு வந்ததுக்கப்புறமா அதை இறக்கி வச்சுட்டு சாப்பாடு அந்த அடுப்பில் மாற்றி வச்சுட்டு இதில் வெற்றி குட்டிக்கு தான் வந்து காரக்கரணை வறுவல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த வறுவல் வந்து இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் உள்நாக்கு வந்து நம்ம நம்ம நரிக்குன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரிலாம் அரிக்காது. ஏன்னா நம்ம குழம்பு வைக்கும் போது அதில் புளி சேர்க்குறோம். நான் வறுவல் பண்ணும்போது எண்ணெயில், அதாவது நல்லெண்ணெயிலே வந்து தண்ணிலாம் ஊற்ற மாட்டேன். லோ ஃப்ளேம்லேயே நல்லா ரோஸ்ட் மாதிரி பண்ணி எடுக்கும் போது அது சுத்தமாக அரிப்பே இருக்காது. பார்த்திங்கன்னா பருப்பு வெந்ததுக்கப்புறமா அதை லைட்டாக கடைஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த கையால் பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம் தக்காளி அது அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய் எல்லாமே ஒன்றா சேர்த்துருக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸாக வந்து புளியை கரைச்சி அது கூட சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு வந்து உப்பு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு குழம்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம குக்கரை மூடி ஒரு 2 விசில் வச்சு எடுத்தாலே போதுங்க. காரக்கரணை குழம்பு வந்து ரெடி ஆகிடும்.
டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். குழம்பு வந்து ரெடி பண்ணி குக்கரில் வச்சுருக்கிறேன். காரக்கரண வறுவல் ரெடியானதுக்கப்புறம் தான் அதை ஸ்டவ்வில் வந்து வைக்கணும். விடியற்காலம் நல்லா மழை வந்து பெஞ்சிருக்குது. மழை பெஞ்செல்லாம் நம்ம வாசலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி நின்றுட்டே தாங்க இருக்கும். அது காயிற வரைக்குமே வந்து தெருவாசல் வேலை வந்து ரொம்ப இருக்காது. குழம்பு வந்து ஒரு 2 சவுண்டு வந்ததுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக வடவம் போட்டு தாளிக்கணும். அந்த வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சி. கரண்ட்டு வந்து இடையில போயிட்டு போயிட்டு வந்ததுனால சரியான முறையில் என்னால் வீடியோ எடுக்கவும் முடியல. அது இப்போ வீடியோ எடுக்கிறது கூட ஃபோன் டார்ச் வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். டைம் ஆனதுனால அந்த கரக்கரண வறுவலை இறக்கி வச்சுட்டு அப்புறம் சாம்பார்லாம் அதெல்லாம் தாளித்து விட்டு வத்தெல்லாம் பொரித்து அவங்களுக்கு பசங்களுக்கு எல்லாருக்குமே லஞ்சு பேக் பண்ணிவிட்டு அவங்கள அனுப்புறதுக்காக கீழே இறங்கினேன். இறங்குறதுக்கு முன்னாடி அடுப்பில் பாலை வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கினேன். நான் சிம்மில் வைக்காமல் மறந்துட்டேன். அவங்கள அனுப்பி விட்டுட்டு மேலே வந்து பார்க்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பால் எல்லாம் பொங்கி கீழே ஊற்றிருச்சு. வந்ததுமே பார்க்கும்போது ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சி. பால் எல்லா பாலும் போயிடுச்சுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்தது. எனக்கு இதுமாரி பால் பொங்கி ஊற்றிருச்சுனாலே ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. எனக்கு அது ஃபஸ்ட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணால் தான் அடுத்த வேலையை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி மாவும் வந்து மஞ்சிருச்சு. ஒரேடியாக மாவுலாம் வழித்து வச்சுட்டு ஒரேடியாக வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிடலான்ட்டு நினச்சிட்ருக்கேன். மீதி இருந்தால் பாலை தனியாக பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனை ஃபுல்லாக வந்து கழுவி விடணும். அதாவது கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா தேய்ச்சி கழுவி விடணும். ஏன்னா இந்த 2-3 நாளாகவே இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமல் இருந்ததுனால தண்ணியும் கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணுற மாதிரி இருந்ததுனால சும்மா லைட்டாக தொடச்சி தொடச்சி விட்டதோடு தான் சரி. அது கழுவி விட்டால் தாங்க எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும். சரி இன்றைக்கி அது கழுவி விட்டுலான்னு தான் நினச்சிட்ருக்கேன். இந்த புயல் காற்று மழையில் வந்து கரண்ட் இல்லாமல் இருந்தது. சேஃப்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு, பாத்திரம் விளக்குறதுக்குலாம் தண்ணி நிறைய சின்ன சின்ன பாத்திரத்தில் மொதல் கொண்டு பிடிச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா. அதுதான் வந்து இந்த பாத்திரம் விளக்குறதுக்கு, இந்த கவுண்டர் டாப் கழுவுறதுக்கு, அப்புறம் அந்த வெளியில் வறண்டா கழுவுறதுக்குலாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அது எல்லாமே வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை இன்றைக்கி விளக்கி வச்சிட்டோம்னா அந்த வேலையை வந்து முடிஞ்சது. வெளியிலையும் வறண்டா கழுவி விடணும். ஏன்னா வறண்டா ரொம்ப மோசமாக இருந்தது.
குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாரி வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு குளிச்சிட்டதுக்கப்புறம் பசங்களை கூட போய் ஸ்கூலில் விடலான்னு சொல்லிட்டு தான் ஃபாஸ்ட்டாக என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2 நாளாக ஸ்கூலில் தொடர்ந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டு இருந்தது. நேற்று நைட் வரைக்குமே ஸ்கூல்லேருந்து ஒன்றும் மெசேஜ் வரல, இன்றைக்கி ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு. நானும் கொஞ்சம் அலட்சியமாக ஃபோனை வந்து பார்க்காமலே நான் வந்து என்னோடய வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன், பசங்களை ஸ்கூலில் விடணும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட்டுருக்குறாங்க, அது தெரியாமலே நான் கடகடன்னு எல்லா வேலையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா நான் எல்லா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் கிளம்பிட்டேன். சாதனாக்கு மட்டும்தான் வந்து தலை பின்னி விடணும், அந்த ஒரு வேலை மட்டும்தான். அது பண்ணிகிட்டு இருக்கும் போதே தான் சாதனா அப்பா கால் பண்ணி ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்களுமே ஃபோன் பார்த்தி அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஃபோன் பண்ணலன்னா நான் மட்டும் வந்து பசங்களை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட போயிருப்பேன். நல்ல வேளை அங்கே ஃபோன் பண்ணதுனால அதுக்கப்புறம் தான் மெசேஜே பார்த்து ஸ்கூல் லீவுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் இந்த வேலையெல்லாம் மீதி நிறைய வேலைகள் இருந்தது. அதெல்லாம் பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்து மீதி எல்லாம் பண்ணலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஸ்கூல் லீவுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா திருப்பி நான் வந்து ரெஸ்ட் எடுக்கலை. சரி கையோடவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு கண்டினியூ என்னோடய வேலையை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன்.
கிளம்பியாச்சு. ஓகேடி செல்லம், கிளம்பியாச்சு. ஆனால் ஸ்கூல் லீவு. சரி, லஞ்செல்லாம் அப்படியே எடுத்து வைங்க, மதியமாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சரியா? அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? ஓகேவா? சரி, எவ்வளோ வீடு கண்ணாபிளான்னு இருக்கு பாருங்க. உன் புக்ஸு, அக்கா புக்ஸு எல்லாத்தையும் கொண்டு போய் இப்போ தானே நீ ஓகே ஓகே என்ன, நீ என் செல்லம் தானே. உன் பேக்கில் எங்கே எடுத்து எங்கேயே வை. லஞ்சு வந்து ஷோஃபாவில் வை, கிச்சன் கவுண்டர் டாப்பில் கொண்டு வச்சுட்டு லஞ்சு மட்டும் மதியம் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சரியா? அம்மா இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். சரி, அம்மா போய் நைட்டிம்மா. ஆஹா, ட்ரெஸ்ஸு வேணாம், அம்மாவுக்கு மேலே மேட்டு துவைக்கணும்ல. மேட்டு துவைச்சிட்டு வீடெல்லாம் வந்து மா போடணும்ல, எதுக்கு வேஸ்ட்டு? டியூஷன் போகும்போது போட்டுக்கலாம். டியூஷன் உண்டு கண்ணு. ஏய், நீ டியூஷனும் லீவ் போடலான்னு பார்த்தியா? ஐயோ மூஞ்ச பாரு. இந்த ட்ரெஸ்லாம் போய் மேலே காய போடலாமா? ஆ, அது இல்லை, அம்மா போட்டிருக்கிறது இந்த கொடியில் காயுது பாரு, கொடியில் காயிறது எல்லாத்தையும் கொண்டு போய் மேலே காய வச்சுட்டு மேப்பு அலசி போட்டுட்டு வரலாமா? அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கியா? போய் வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வா, போ. மேலே வேறு ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க. ஜாலி தான், ஜாலி ஜாலி. தெரியலையே, அம்மா ஹெல்ப் பண்ணவா? நீங்களே பண்ணிப்பீங்களா?
இல்லை, நான் பண்ணிடுவேன்.
சரி, என்ன நான் சொன்னேன், லஞ்செல்லாம் எடுத்து கொண்டு போய் கவுண்டர் டாப்பில் வை. சரியா? கொடியிலே போடு, அப்படியே மேலே வெயிலில் போய் காய வச்சுக்கலாம். டப்பில் எல்லா துணியும் கொண்டு போய் போட்டு மேலே கொண்டு வச்சுட்டு வந்துரு. தம்பி, நீ உன் வேலையை செய், அம்மா ரூம் எடுக்க போகிறேன். கரண்ட்டு வேறு இல்லை.
சாதனா யூனிஃபார்ம்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க. அவளுக்கும் லீவுன்னு சொன்னதுமே ஹாப்பி ஆகிடுச்சு. உடனே அவளும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு தாங்க வந்துட்டு இருந்தது. நான் மிஷினில் கூட துணி போடலை, பார்த்துட்டு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. வெயிலும் லைட்டாக காமிக்க ஆரம்பிச்சிச்சு. வீட்டுக்குள்ளேயே போட்டிருக்கிற துணி எல்லாமே மேலே போய் காய வைக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மழையில் வந்து கொஞ்சம் நச நசன்ட்டு தாங்க இருக்குது வீடு. வீடு ஃபுல்லாக மா போடணும், இந்த தலைவாணி ஒரு பெட்ஷீட்டு எல்லாமே துவைக்கணும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலை தான் வந்து பார்க்கணும். கரண்ட் எப்போ வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் மிஷின்லேயும் வந்து துணி போட்டு விடணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே போட்டிருக்க துணி ஆல்மோஸ்ட் வந்து காஞ்சிச்சு, லைட்டாக சூடு ஏறினா வந்து போதும்.
பசங்கக்கிட்ட அந்த துணியெல்லாம் மேலே கொண்டு போய் வைக்க சொல்லிவிட்டு நான் அந்த பெட்ரூம்லாம் வந்து அடுக்கிட்டு இருந்தேன். ஷோஃபாலாம் வந்து கவர் போட்டு விட்டுட்டு வீடு ஃபுல்லாக நல்லா சுத்தமாக பெருக்கி தள்ளிட்டு மாவு போட்டு விட்டுட்டோம்னா அந்த வேலையும் முடிஞ்சுது. ஏன்னா இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வீடை வந்து அந்தளவுக்கு மாப்பும் போடலைங்க. லைட்டாக அங்கங்கே லைட்டாக துணி தண்ணி சிந்துனாலே துணியால் தொடச்சி விட்டுட்டு தான் இருந்தேன். இந்த மழை காற்றுல வந்து பார்த்திங்கன்னா டோர் கொஞ்சம் க்ளோஸ்லேயே தான் வச்சுருந்தேன். ஏன்னா இந்த குட்டி குட்டி தவளைலாம் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஓப்பன் பண்ணியிருந்தால் உள்ளே வந்துடுறதுனால க்ளோஸ் பண்ணி வச்சுருந்ததுனால ஒரு மாதிரி வீடே ஒரு அடைச்ச மாதிரி வீடு ஒரு மாதிரி நச நசன்ட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் இருந்துட்டு இருந்ததுங்க. எப்படா வந்து இதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நல்லா மாப் போட்டு விடுவோன்ட்டு தான் தோணுச்சு. அது நான் இன்றைக்கி ஸ்கூல்லாம் விட்டுட்டு வந்து தான் அந்த வேலையை பார்ப்போம் தான் நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை ஸ்கூலும் லீவ் ஆகிடுச்சு. நல்லா வெயிலும் காமிக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு மேலே மழை வராதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால தான் சரி பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்காமல் தொடர்ந்து என்னோடய வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் தொடச்சேன் இல்லைங்களா, அந்த ஜன்னல் கிட்ட இருக்கிற அந்த ஸ்டிக்கர் பற்றி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அது எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு. அது ஸ்டிக்கர் வால் ஸ்டிக்கர் தான் அது. அதை நான் சிங்க்குக்கும் பக்கத்தில் வந்து ஒட்டி விடுறதுக்காக வாங்கினது. அதில் மீதி மீந்து தான் அந்த ஜன்னல் கிட்ட ஒட்டி விட்டுருந்தேன். ஏன்னா அந்த இடத்துல நான் நிறைய டஸ்ட்டு படியும். இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல நியூஸ் பேப்பர் வந்து போட்டு வச்சுருப்பேன். இப்போ அந்த ஸ்டிக்கர் ஒட்டினதுக்கப்புறமே ரொம்ப அந்த இடமும் பார்க்க நல்லா இருந்தது. அந்த ரெண்டு நாளாக அந்த இடத்துல அகல் விளக்குலாம் வச்சு ஏற்றுனதுனால எண்ணெய் பிசுறு அந்த இடத்துல இருந்தது. அதை தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். லீவுன்னு சொன்னது தான் எனக்கு என்ன சின்ன சின்ன ஹெல்ப்லாம் வந்து பண்ணி விட்டுட்டு உடனே வந்து ஃபோனு லேப்டாப்னு இன்றைக்கி ஃபுல்லாகவே அதை தான் வச்சு மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருந்ததுங்க. டியூஷன் போகிற வரைக்குமே ரெண்டு இடையில அப்புறம் சண்டை போட்டுக்க வேண்டியது, அப்புறம் அதுங்களுக்கு பஞ்சாயத்து வைக்கிறதுன்ட்டு அப்புறம் அந்த டே ஃபுல்லாக அப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. வெய்ய எப்போ அடிக்கும், இந்த மேட்டெல்லாம் எப்போ துவைச்சி போடுறது தாங்க இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மேட்டெலாம் துவைச்சி போட்டால் காயவும் மாட்டேங்குது. அந்த மழையில் வந்து கொஞ்சம் அது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கவே ஆரம்பிச்சிச்சு. எனக்கு அதுவே பெரிய டென்ஷனாக இருந்தது. தொடர்ந்து ஒரு 3 நாள் துவைக்கலனாலே ஒரு மாதிரியாக தாங்க இருக்கும். மேக்ஸிமம் நான் 1 to 1 நாளாக தான் நான் அலசி போட்டுடுவேன். இன்றைக்கி வெயில் அடிக்க ஆரம்பிச்சதுமே மெயினாக காலையில் கொண்டு வந்து இதை தண்ணியில் ஊற வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக தான் இதை வந்து துவைச்சிட்டு இருந்தேன். மேட்டெல்லாம் ரொம்ப மர அழுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வாட்டி நல்ல தண்ணியில் அலசிட்டு நல்லா நான் கொஞ்சம் சூடான தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த ஆப்போ சோடா, அதுக்கப்புறம் நம்ம துணிக்கு போடுற பவுட்ரு போட்டு சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நான் மேக்ஸிமம் 1 to 1 நாளாக தான் மேட் வந்து துவைச்சி போட்டுடுவேன். அதனால் நான் வெந்நீர்லலாம் இதை ஊற வச்சு துவைக்கிறது கிடையாது. என்னைக்காவது ரொம்ப ஒரு வாரம் 10 நாளாக நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருந்தாலும் துவைக்காமல் இருந்தாலும் அன்றைக்கி தான் என்னைக்காவது ஒரு நாள் தான் அதுமாரி வந்து பண்ணுவேன். மற்றபடி ரெகுலராக பண்ணுறதுனால அந்தளவுக்கு ரொம்ப அழுக்கு இருக்காது. நான் நல்லா துவைச்சிட்டு ஒரு வாட்டி நீளம் போட்டு காய வச்சிட்டோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். சேம் இதே தான் மாப்பும் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து வீட்டில் மாப்பு போட்டு விட்டுட்டிங்கன்னா அது நல்லா வந்து தண்ணி தெளிவாக வர வரைக்கும் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து டெட்டால் போட்டு ஒரு வாட்டி அலசி எடுத்துட்டிங்கன்னா அதுவும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா அதுவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுலேயும் எந்த ஒரு பேட் ஸ்மெல்லையும் வந்து வராமல் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் வந்து நீங்கள் மாவு போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா அலசிட்டு மறக்காமல் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் மாடியிலே வந்து ஷீட்லாம் வந்து போட்டு விட்டுட்டு மேலே மாடியிலே துணி காய வச்சுக்கலாமே, எதுக்கு வீட்டிலே காய வைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நானும் அது ரொம்ப நல்லா சாதனா போய்ட்டு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். மேலே ஒரு ஷீட்டு போட்டுட்டு வாஷிங் மிஷின் கொண்டு வந்து மேலேயே வச்சு ஃப்ளக் பாயிண்ட்லாம் ரெடி பண்ணி எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துருங்கன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் ஒன்றும் வரணும் இல்லைங்களா? அது இல்லாமல் மெயினாக பணமும் வந்து தேவை. ஒன்று ஒன்றா தான் நாங்கள் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கோம். இப்போ தான் வந்து பெயிண்டிங் வந்து பண்ணணும். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கூலிங் பெயிண்ட்டும் இப்போ ரீசெண்டாக வந்து அடித்தோம். ஏமா அதையும் வந்து பண்ணணும். அதுக்கு எல்லாமே கொஞ்சம் பணம் ரெடி பண்ணிட்டு தான் வந்து செய்யணும். கண்டிப்பாக அதையும் வந்து பண்ணிவிடுவோம். அது வரைக்கும் இப்படி தாங்க அந்த மழை டைமில் மட்டும் வந்து துணியெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே தான் காய போடுற மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே காய போடுறதுனால கொஞ்சம் இடைஞ்சலாகவும் தான் இருக்குது, பார்க்க ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இருந்தாலும் நாம் மட்டும் தானே, கெஸ்ட் யாரும் நம்ம வீட்டுக்கு வர போகிறது கிடையாது, நாம தானேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்குள்ளேயே தான் வந்து காய போட்டுக்கிறது. மேட்டு மாப்பு எல்லாமே நல்லா அலசினதுக்கப்புறமா கடைசி இந்த தொடப்பத்தையும் நான் நல்லா அலசி விட்டுட்டு இருந்தேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1 to 1 நாள் தான் அலசிடுவேன். ஏன்னா இந்த ஒரு தொடப்பம் தான் வீட்டுக்குள்ளே வெளியில் வறண்டா படிக்கட்டுலாம் பெருக்கிட்டு இருக்கிறேன். எனக்கெல்லாம் இந்த படிக்கட்டு வறண்டாலாம் பெருக்கி தள்ளுறனோ அன்றைக்கி வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருவேன். காலையில் எழுந்ததுலேருந்து ஒரு அந்த 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் தொடர்ந்து கொஞ்சம் பரபரப்பாக வேலை பார்க்குற மாரி தாங்க இருக்கும். கம்ப்ளீட்டாக இந்த வேலைகளெல்லாம் முடிச்சிட்டாலே நம்ம வீடு பார்க்குறதுக்கு எப்போதுமே வந்து நீட்டாக அழகாக வந்து இருக்கும். இது செய்யாத அன்றைக்குன்னு பார்த்து தான் கரெக்டாக யாராவது கெஸ்ட் வந்து வருவாங்கங்க. எனக்கு அது மாதிரி நிறைய அனுபவம் வந்து நடந்திருக்குது. அதனால் மேக்ஸிமம் வந்து இந்தமாதிரி வேலைகள் எல்லாமே காலையில் ஒரு 9:30லேருந்து 10 மணிக்குள்ள வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் எடுப்பேன். இல்லைன்னா அது வந்து மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஐயோ செய்யலையே செய்யலையே செய்யலேன்ட்டு டென்ஷனாகவே இருக்கும். அந்த டென்ஷனாக இருக்கிறதுக்கு பதிலாக செஞ்சுட்டு வந்து ஃப்ரீயாக படுத்துடலாமே அப்படிங்கிறனால தான் நான் அப்படி வந்து பண்ணுறேன். என்னோடய வேலைகள் மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். எஞ்சதுலேருந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் வேலை போயிட்டு இருந்தது. கொஞ்சம் டயர்டாகவும் இருந்தது. சாப்பிட்ணுன்னு போல் இல்லை. அதனால தான் அடுப்பில் பால் வச்சுருக்கிறேன். ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான்.
இன்றைக்கி ரெண்டு வேளைக்குமே சாப்பாடு தான். அதனால் வந்து இடையில எதுவும் செய்கிற வேலையும் இல்லை. ஈவினிங் மேலே தான் வந்து கிச்சனுக்கு வந்து வருவேன். இடையில ஒரு ரெண்டு தடவை காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு வருவேன். அப்போ அந்த விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தை எல்லாமே வந்து எடுத்து வச்சிருவேன்.
அவனை எடுத்துட்டு போய் ஹால்ல உட்காந்து சார்ஜ் போட சொல்லுங்கம்மா.
வெற்றி இங்கே வாடி. நீ குட் பை தானே, வா அம்மா கிட்ட வா.
தப்பா வீடியோ எடுக்கிறாங்க அம்மா, அதை ஜீவா மேம் எடுத்து போறாங்க.
வா, அவள்கிட்ட ரொம்ப பண்ணாத, வாங்க. சார்ஜ் இருக்கா இல்லையா? கீழே போய் பண்ணுங்க. அவளும் சார்ஜ் போடணுங்க. நீ
வெளிய போய் படுக்கணும்.
போ, போய் போய் தூக்கி போ. சார்ஜ் போடு போ. போ. கொட்டுவியாடி அவன்? வெற்றி அக்கா அங்கே சார்ஜ் போட்டு வைக்கட்டும், நீ இங்கே ஹாலுக்கு எடுத்துட்டு வா. ஃப்ரீயாக இங்கே உட்காந்துக்கலாம். அப்படியா?
அம்மா, அந்த வீடியோ அப்படியே ஜீவா மேம் கட்டி விடுங்க.
வெற்றி வா, இங்கே எடுத்துட்டு வா. லேப்டாப் எடுத்துட்டு இங்கே வெளில வா, எனக்கு சொல்லிக் கொடு. நீ உனக்கு என்னன்னு இங்கே பாரு. நீ டிஸ்பிளே எல்லாம் கலர் மாற்றுவல்ல, நான் அது வீடியோ எடுக்கிறேன். அப்படியா? எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, நான் வீடியோ எடுப்பேன். நீ செய்யறது எல்லாமே நான் வீடியோ எடுப்பேன். குட் பை டி. அது சொன்ன பேச்சு கேட்கும்டி. சொல்கிற விதத்தில் சொன்னால் கேட்கும் குழந்தை. சார்ஜ் எடுத்துட்டு வாமா, போட்டு விட்றேன்.
இருங்க, நான் காமிக்கிறேன்.
இரு இரு, நான் வரேன். நீ சாக்ஸை கைடு, நீ முதல்ல சாக்ஸை கைடு. நான் வரேன் இரு. அம்மா பால் ஆற்றி எடுத்துட்டு வரேன் இரு. பத்தியா அழுக்கு ஆக்கி வச்சிருக்க பத்தியா? கீழே நடந்து நடந்து.
எங்கே போய் எங்க இருக்குது?
மிஷின்லேயே போடு, மிஷினில் கொண்டு போய் போடு.
தூக்கி போடுங்க.
ஆஹா, நான் மிஷினில் நீ பண்ணுறதை பண்ணுறேன். ஸ்லோவா ஸ்லோவா அது அப்படியே வந்து ஜிப்பு போட்டு விட்டுரு. ஸ்லோவாக ஜிப் போடு. குட் பை, நல்ல பிள்ளை. வருதா இல்லையா?
வருது.
சார்ஜர் எடுத்துட்டு வாம்மா, இங்கே பின்னு சொருவி விடுறோம். முடியா? சார்ஜர் எடுத்துட்டு வா.
ஃபர்ஸ்ட் நீங்க உங்களோட
எங்கே இரு வர. இதில் எங்கே இருக்கு செட்டிங்? எங்கே இருக்கு?
இதுல போயிட்டு இதுல போகணும்.
ஃபர்ஸ்ட்லேருந்து பேக் வா, பேக் வா. எனக்கு புரியல நீ என்னென்ன பண்ணுறது.
இப்படி போய்க்கணும்.
அது விண்டோஸ், அதுக்கு பேர் சொல்லு Windows.
Windows, go to settings.
ம் Okay, setting இருக்கு, நான் கவனிக்கவே இல்லை. எங்க இருக்கு setting? Windows, setting setting.
அதுக்குள்ள போய்க்கணும்.
ம்
இங்க இருக்கா?
அது பேர் என்ன? ஸ்பெல்லிங் படி.
PRSONA.
அம்மா கண்ணே தெரியல.
இருங்க, தான் இங்கேயும் இருக்கு.
ஆ பண்ணு.
நீங்க உங்களுடைய லேப்டாப்பை கீழே ஒரு Scroll.
ஸ்க்ரோல் பண்ணணும்னு சொல்லு. ம்
Go this way. You want to what color and change.
ம் இப்போ மழை பெய்ய, ஏன்னா ரெய்னி சீசன் தானே.
All color is here. Yes.
எனக்கு வந்து அம்பர்லா டிஸ்பிளே வைங்க.
Umbrella.
Umbrella display வைங்க.
Wait, I will put black.
Black colour theme வைக்க போறியா? ஏன் ஒயிட்ல இருந்தா என்ன?
I don't like white.
Why?
This, okay?
Okay,
It will gone.
Close பண்ணு.
See where it will be.
Wow, இப்போ வேற மாத்துங்க, வேற மாத்துங்க.
One more.
எப்படி சேர்ந்து இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுது? எப்படி கத்துக்கிட்ட? எப்படி கத்துக்கிட்ட இதெல்லாம்?
எப்படியோ கத்துக்கிட்டேன். You want this?
nature, nature why, nature why. Ah okay. ஏன் ஒயிட்ல இருக்கட்டுமே.
No, I don't like white.
சரி மாத்து.
See this.
இது எனக்கு பிடிக்கல, நீ நேச்சரே வை. இது எனக்கு பிடிக்கல.
இது மாறிட்டே இருக்கு மூணு கலர்.
ஆ ஆ ஆ ஆ
இல்லைன்னா இது இதுலயே ரெண்டு கலர் இருக்கும்.
நான் சொன்னது வை,
இதுவும் பாருங்க,
நான் சொன்னது வை.
எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி வை.
இந்த ரெண்டு மட்டும்தான் பிளாக்.
சரி ஓகே பண்ணு.
ஓகே பண்ணேன்.
க்ளோஸ் பண்ணத. வாவ்.
கீழே ரெண்டு கலர் இருக்கு. ஒன்று இந்த மாதிரி, ஒன்று ப்ளூ, பர்பிள்.
ம் உனக்கு இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? டேடி லேப்டாப்ல பண்ணுவியா அதெல்லாம்? அல்ல கொடுக்க மாட்டாரு. அதில் பண்ண தெரியுமா? அது வேற மாடல் ஆச்சு. அது அப்படியே தெரியுமா? சொல்லி கொடுத்தாரா டேடி?
நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ண போற அதில்?
ஐஃபோன் இப்படி போகலாம், போக்கு விளையாடுவோம்.
கேம் விளையாட போறியா?
நான் நினைக்கிறேன். கூகுள் கூட போயிட்டேன். ஓகே,
காப்பி வேணுமா? எனக்கு டிவி வச்சு கூட நான் பார்க்குறேன் பிக் பாஸ்.
அந்த மாதிரி இது இது வரும். ஓகேவா?
நான் சொல்றது இரு, நான் ஒரு நிமிஷம் எனக்கு சொல்லிடுறேன். அது ஆன் ஆகிட்டு இருக்கும்ல பிக் பாஸ் சண்டே எபிசோடு வை.
இது நான் சொன்னதான்.
சரி,
இது நீங்க இதுக்குள்ள போய்க்கணும். ஓகேவா?
எதுல குரோம்லையா போய் ஓப்பன் பண்ற?
ஆமா, ஃப்ரீ தானே?
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சுது?
அதான் சொல்லித்தரேன். இங்க நீங்க போயிருந்தீங்கன்னா ஃபுல்லா ஃப்ரீ கேம்ஸ். நான் புரிஞ்ச கேமு விக்டோரியா. இது ஆமா, விளையாண்டு பார்த்து காட்டுவா.
இதெல்லாம் ஃப்ரீ கேம்ஸா? நீ எனக்கு சொன்னதை செய்ய, விளையாட்டு காமிக்கலாம். அதான் நீ சொன்னதை செய்ய, விளையாட்டு காமிக்கலாம்.
பயப்படாது.
காலையில் ஏஞ்சல்லேருந்து ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் இன்றைக்கி என்னுடைய வேலைகள் எல்லாம் அப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால அப்புறம் நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் பசங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இன்றைக்கி டே ஃபுல்லாக அப்படியே பசங்க கூடயே வந்து போயிடுச்சு. இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மட்டும் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து வேறு ஒரு விளாகில் வந்து பார்க்கலாம்.